أشهد أن لا إله إلا الله.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால், அவனுடைய பேரருளால் புனிதமிக்க ரமலான் மாதத்துடைய 12வது நோன்பை நோற்றவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்விற்கு நாம் நிறைவேற்றக்கூடிய நற்காரியங்கள், இபாதத்துகள், நற்செயல்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் தஆலா ஏற்று அதற்குண்டான முழுமையான நன்மையை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹ் நம் மீது விதித்திருக்கக்கூடிய இது மாதிரியான கடமைகளை எல்லாம் நிறைவேற்றுவதனுடைய நோக்கம் மறுமையில் நாம் வெற்றி பெற வேண்டும். மறு உலக வாழ்க்கையிலே நஷ்டவாளிகளாக ஆகிவிடக்கூடாது. வெற்றியாளர்களுடைய வரிசையிலே இடம்பெற வேண்டும். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாம் பெற வேண்டும். அல்லாஹ்வுடைய திருமுகத்தை நாம் பார்க்க வேண்டும், மகிழ வேண்டும். நல்லோர்களுக்காக வேண்டி அல்லாஹ் சித்தப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய தலையாய நற்பாக்கியமான சொர்க்க பேரின்பத்தை ருசிக்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும். அது எனக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஆசையோடுதான் நாம் இது மாதிரியான கடமைகளையும் நற்செயல்களையும் நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். வல்ல அல்லாஹ் அந்த நற்காரியங்களை ஏற்று அதற்குண்டான முழுமையான நன்மையை நம் எல்லோருக்கும் தர வேண்டும் என நாம் ஆசைப்பட வேண்டும். அந்த அடிப்படையிலே நல்லோர்களுக்கு தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த பேரின்ப பாக்கியம் சொர்க்கம், அந்த சொர்க்கத்தை பற்றி தெரிய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த ரமலானிலே நாம் அதிகாலை செய்தியாக சுவனப்பாதை என்ற ஒரு தலைப்பை தேர்வு செய்து அதிலே ஒரு சில விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். அந்த தொடரிலே இன்றைக்கு நாம் தெரியவிருக்கக்கூடிய விஷயம், சொர்க்கத்து உணவுகளிலே முதலாவதாக அவங்களுக்கு பருகப்படுகின்ற பல வர்க்கங்கள், சொர்க்கத்தில் கொடுக்கப்படுகின்ற பல வர்க்கங்கள், அதை பற்றி நமக்கு குர்ஆன் என்ன சொல்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, சொர்க்கத்தை பொறுத்தவரையிலே பொதுவாக நாம் என்ன ஆசைப்படுகிறோமோ, எதை அனுபவிக்க விரும்புகிறோமோ, நம்முடைய மனசு எதை நாடுகிறதோ அது அங்கே கிடைக்கின்ற இடம்தான் சொர்க்கம். மனம் விரும்புகின்றதை அனுபவிக்கக்கூடிய இடம் சொர்க்கம். அது உலகத்தில் அது நடக்காது, சாத்தியமற்றது. அந்த அடிப்படையில அங்கே எல்லாம் கிடைக்கும். உலகத்தில் அனுபவிக்காத எல்லாம் அங்கே நாம் அனுபவிக்கலாம். அந்த வகையிலே பழங்களாகட்டும், உணவு வகைகளாகட்டும், மாமிசங்களாகட்டும், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். இது கிடைக்கும் இது கிடைக்காது என்று சொல்ல முடியாத ஒரு உலகம். அப்படிப்பட்ட அந்த உலகத்திலே பல வர்க்கத்தை பற்றி நாம் பேசுகின்ற பொழுது அங்கு நாம் ஒரு குறிப்பிட்ட பழம், இந்த பழம் கிடைக்கும் அந்த பழம் கிடைக்காது என்றெல்லாம் சொல்வதற்கு இல்லை. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொர்க்க பழங்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஒரு சில பழங்களை மட்டும் குறிப்பிட்டு சொல்லுகிறார். அந்த பழ வர்க்கங்களிலே பேரித்தம்பழம், இன்னும் திராட்சை பழம், மாதுளம் பழம், அத்திப்பழம், ஜெய்தூன் பழம், அதெல்லாம் அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு சில பழ வர்க்கங்களை மட்டும் குறிப்பிடுகிறார். சில பழ வர்க்கங்களின் மீது அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்து சொல்லுகிறார். மறுமையிலே விசேஷமாக கொடுக்கப்படுகின்ற அந்த பழங்கள், அதிலே ஒரு பழம் தான் வாழைப்பழம். வாழைப்பழமும் முக்கியமாக சொல்லப்படுகிறது. நம்மெல்லாம் வாழைப்பழம் சாப்பிடக்கூடிய ஏரியா அல்லவா, அங்கே வாழைப்பழம் விதவிதமான வாழைப்பழம் கிடைக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறார். அதே குர்ஆன்ல சொல்லும்போது அஸ்ஹாபுல் யமீன் மா அஸ்ஹாபுல் யமீன் ஃபீ சித்ரின் மக்லூத் வ தல்ஹின் மம்பூத். தல்ஹின் மம்பூத், தல்ஹ் என்று சொன்னால் அந்த வாழைப்பழத்தை அது குறிக்கிறது.
வ லில்லின் மம்தூத் வ மாயின் மஸ்கூப் வ ஃபாக்கிஹத்தின் கசீரத்தின். ஃபாக்கிஹத்தின் கசீரத்தின் அதிகமான பழ வர்க்கங்கள். இன்னொரு லஹும் ஃபீஹா ஃபாக்கிஹத்தின் கசீரா, அவர்களுக்கு பல வர்க்கங்கள் இருக்கிறது. அன்பு சகோதரர்களே, அதெல்லாம் நம்ம கண்ணால பார்த்ததும் இல்லை, வாயால ருசித்ததும் இல்லை. இதெல்லாம் அங்க போய் தான் பார்க்கணும். ஆனால் அதனுடைய வர்ணனைகள் நம்மை ஈர்க்கிறது. அந்த பல வர்க்கங்களை பொறுத்தவரையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்க மாதிரி நம்ம ஒரு பழத்தை ஆசைப்பட்டோம்னா நம்ம சாப்பிட்றோம் இங்கேலாம். அந்த பழ வர்க்கங்கள்ல முக்கியமான பழமாக எது கருதப்படுகிறது? எது கருதப்படுகிறது? ஆப்பிள் பழம் முக்கியமாக கருதப்படுகிறது. ஆப்பிள் எல்லாம் அது விசேஷமா சொல்லுவாங்க. ஒரு காலத்துல அது கிடைக்காம இப்ப நிறைய கிடைக்குது எங்க பார்த்தா. இந்த ஆப்பிள் பழம் நம்ம சாப்பிட வேண்டுமானால் நம்ம பகுதியில நம்ம தோட்டத்துல விளைய வச்சு சாப்பிட முடியுமா? இங்க உற்பத்தி ஆகாது. இங்க தமிழ்நாட்டுல எங்கேயுமே ஆப்பிள் உற்பத்தி ஆகாது. நமக்கு ஆப்பிள் வேண்டுமானால் அது எங்கிருந்தான் வருகிறது? குளிர் பிரதேசங்கள் காஷ்மீரிலிருந்து வருகிறது ஆப்பிள் அதிகமாக. அங்கதான் அது உற்பத்தி ஆகுது. அந்த காஷ்மீரில் உருவாகின்ற ஆப்பிள் அது பறைக்கப்பட்டு பல கைகள் பட்டு பல பெட்டிகள் மாறி பல ஐஸ் பெட்டிகள்ல இடம் பெற்று கடைசி இங்க வந்து சேர்றதுக்கு என்ன செய்ய போறோம்? யார் நாளாய் ஃப்ரெஷ்ஷாக நம்ம கிடைக்குமா? அப்படி மரத்துல இருந்து அப்படி கொய்து அப்படி சாப்பிடக்கூடிய அளவுக்கு நமக்கு கிடைக்குமா? இல்லை. கைப்படாத பழங்கள் அது எங்குதான் கிடைக்கும்? சொர்க்கத்தில் தான் கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சொர்க்க கனிகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது வதுல்லிலத்து குதூஃபுஹா தத்லீலா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிக்காங்க, வஜஸாஹும் பிமா ஸபரு ஜன்னத்தன் வ ஹரீரா முத்தகீன ஃபீஹா அலல் அராயிகி லா யரௌன ஃபீஹா ஷம்ஸன் வலா ஜம்ஹரீரா வதானியத்தன் அலைஹிம் ஸிலாலுஹா வதுல்லிலத் குதூஃபுஹா தத்லீலா. குதூஃப் என்று சொன்னால் பழ கொலை. இப்ப திராட்சையில போய் திராட்சை கொலை அப்படி வாங்கிட்டு வரமா இல்லையா? அந்த மாதிரி எங்கேயா ஆப்பிள் கொலையை பார்த்துருக்கீங்க? இல்ல, பிடிக்குதான் இருப்பாங்க. திராட்சை இங்க உற்பத்தி ஆகுது. அங்க எப்படின்னா பழங்கள் நாம் ஆசைப்படுகின்ற பழம் மனசுல அப்படியே சேர்ல அவர்கள் சாய்ந்து கடந்து கொண்டு அப்படியே மகிழ்ச்சியான நிலையில மனசுல நினைப்பாங்க, எனக்கு இந்த பழம் வரணும், இந்த பழம் வேணும், அழகான மாத ருசியான மாதுளம்பழம் வேணும், அல்லது எனக்கு சொர்க்கத்து பழ வர்க்கங்களை முக்கியமா ஒரு பழம் சொல்றாங்க, துரியான் பழம். துரியான் திரும்பி கேள்விப்பட்டீங்களா? அது மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதிரி ஒரு பழம், சக்தி கூட அது குறிப்பிடப்படுகிறது. இப்படி எந்த பழத்தை நினைத்தாலும் அப்படியே அந்த அந்த மரத்தினுடைய கிளையோடு கொத்தும் கொலையுமாக அப்படியே வந்து தொங்குமா. அப்படியே என்ன செய்யும்? அப்படியே துல்லிலத்து என்னன்னா அப்படி தாழ்ந்து வந்து அவர்கிட்ட வந்து நிற்கும். அப்படி ஃப்ரெஷ்ஷா எடுக்க வேண்டியதா அப்படியே வந்து சாப்பிட வேண்டியதுதான். கை கூட வைக்க வேண்டிய தேவையில்லை, வாயால கடி சாப்பிடலாம். இப்ப நம்ம நினைச்ச உலகத்தை நம்ம அப்படி நினைச்சா சாத்தியமானதா? எவ்வளவுதான் விஞ்ஞான உலகத்துல இவன் கண்டுபிடிச்சாலும், எவ்வளவுதான் கோடி கோடி கொட்டாலும், அப்படி இருந்த இருக்கையில அப்படி இருந்துகிட்டு எனக்கு இப்பொழுது அழகான பழம் வேணும், ஏன்னா எனக்கு இப்போ நல்ல ஒரு ருசியான பழ வர்க்கங்கள்ல முக்கியமான பழம் எனக்கு வேணும்னு சொல்லி அவர் நினைச்சாதான் அப்படி இருந்துட்டு வந்து அக்கிட்ட வந்து நிற்குமா? நிற்காது. சாத்தியம். அதுதான் மறுஉலகம், அதுதான் சொர்க்கம். அந்த சொர்க்கத்துல இப்படி கனி வர்க்கங்கள், அது நினைக்கின்ற கனி வர்க்கம், உலகத்துல என்னென்ன கனி வர்க்கங்கள் எல்லாம் இருக்கிறதோ அது எல்லாமே அங்க கிடைக்கும். இன்னைக்கு உலகத்தை பொறுத்தவரையில எந்த மனிதனாவது நான் உலகத்தில் அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய எல்லா கனியையும் நான் ருசித்திருக்கிறேன், அல்லாஹ் தஆலா என்னென்ன கனி வர்க்கங்களை உலகத்தில் அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறானோ அத்தனை கனி வர்க்கங்களையும் நான் ருசித்து பார்த்திருக்கிறேன் சொல்லக்கூடிய ஒரு மனிதனை பார்க்க முடியும் உலகத்துல? முடியவே முடியாது. அவன் எவ்வளவு பெரிய கில்லாடி, பெரிய பண முதலை, அப்படி இப்படி என்ன சொன்னாலும் சரிதான், போதுன்னு அனுபவிக்க வேண்டியது. அவன் அனுபவிக்காத எத்தனையோ பல வர்க்கங்கள் காடுகள் இருந்து கொண்டு இருக்கிறது, கண்டுபிடிக்க முடியாத பழங்கள். இன்னும் மனிதனுடைய அறிவுக்கு கைக்கு கட்டாத எத்தனை பல வர்க்கங்களின் காடுகளை பழுத்து பழுத்து கடந்து கொண்டு இருக்கிறார். இப்படி இருக்கும்போது சொர்க்கத்துல அவன் அத்தனை கனிகளும் அவனுக்கு கிடைக்கும். ஆனால் அங்கே கேட்கக்கூடாது, அது எப்படி உற்பத்தி ஆகுது, அது என்ன உரம் போட்டு வளர்க்கப்படுகிறது, அங்கே விவசாயம் செய்யக்கூடிய விவசாயி யாரு, இல்ல கேட்பாங்க. அப்படின்னா சொர்க்கத்துல விவசாயம் பண்ணல, விவசாயி இருக்கிற உரம் போடுறாங்களா, என்ன இருக்குது, அது எத்தனை வருஷத்துக்கு இருக்க காய்க்கும், வருஷா வருஷம் காய்க்குமா அல்லது மாசம் மாசம் காய்க்குமா, எல்லாம் கேள்வி. இல்லை, இதெல்லாம் அங்க கிடையாது. இந்த உலக செட்டப்பே கிடையாதுங்க. அது வந்துகிட்டே இருக்கும், தின்னுக்கிட்டே இருக்கணும். அந்த பழம் கடை பொருளை பார்க்கும்போது அவங்க கொடுக்கக்கூடிய பழங்கள் அவங்க கண் முன்னால வந்துகிட்டே இருக்காம ஒரே மாதிரியா இருக்கு, அவங்களுக்கு வழங்கப்படும். அந்த நேரத்துல சொர்க்கவாசிகள் கேட்பாங்களா, அவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த பழ வர்க்கங்கள் கொடுக்கப்படுகின்ற பொழுது அதை பார்த்து அவங்க கேட்பாங்களா? அதை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான்.
ஃபபஷ்ஷிர் ஏன்னா பஷ்ஷிர் அல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி அன்ன லஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்தில் அன்ஹார் குல்லமா ருஸிகு மின்ஹா மின் ஸமரத்தின் ரிஸ்கன் காலு ஹாதல்லதி ருஸிக்னா மின் கபில் வ உது பிஹி முத்தஷாபிஹா. அல்லாஹ் தஆலா அந்த அவங்களுக்குள்ளால பேச்சுவார்த்தை, அந்த சொர்க்க வாசிகளுக்கும் அந்த அவர்களுக்கு சப்ளை செய்யப்படுகின்ற அந்த அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற பண வர்க்கங்கள், அதை பற்றியெல்லாம் அவர்கள் உரையாடலை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கிறான். சூரத்து பக்கராவுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ் மீது ஈமான் கொண்டு நற்காரியங்கள் செய்கிறார்களே அவர்களுக்கு சொர்க்கத்துல குல்லமா ருசுக்கு மின்னா மின் சமரத்தன், முதல்ல ஒரு பழத்தை அப்படியே கொண்டு கொடுப்பாங்க, அவர்கள் சாப்பிட்டாங்க. அடுத்த ஆள் அடுத்த பழங்கள் வரும், இப்போ பழத்துக்கு மேல வந்துகிட்டே இருக்கும் பழங்கள். அப்படி பழத்தை சாப்பிடும் போது அவங்க கேட்பாங்களா அந்த சொர்க்கவாசி சாமி, என்ன இது, இது இப்பதானே இந்த பழம் சாப்பிட்டோம், அப்படிதானே இல்லையா? ஹாதல்லதி ருசுக்னா மின் கபில், கொஞ்சம் முன்னால தானே இந்த பழம் வந்து, இப்ப ரெண்டாவது அதே மாதிரி பழம் வருது சொன்னாங்க. அதுக்கு பதில் சொல்லப்படும். அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். ஓ உது பிஹி முத்தஷாபிஹா, அது பார்ப்பதற்கு தோற்றத்தில் தான் ஒரு மாதிரி இருக்கிறது, ஆனால் அதை நீ ருசித்து பாருப்பா, அதனுடைய ருசி எப்படி இருக்கிறது என்பது பார். அப்படிப்பட்ட பழம் பார்க்க ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் ருசி பல மாதிரியான ருசிகள் அங்கே இருக்கும். அப்படிப்பட்ட அந்த பல வர்க்கங்களை அல்லாஹ் தஆலா வருகிறான். இப்ப சொர்க்கவாசிகள் அனுபவிக்கக்கூடிய அந்த உணவு வகைகளை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது முதல் முதல்ல குறிப்பிடுவது என்னதான் சொல்றான், எதான் குறிப்பிடுறான்? பழ வர்க்கங்கள் தான். சாப்பாட்டுக்கு முன்னால என்னதான் செய்யணும்? பழ வர்க்கங்கள் தான் முதல்ல. அல்லாஹ் நியாமத்துகளை சொல்லிக் கொண்டு வஃபாக்கியத்தின் மிம்மா யதஹய்யரூன், வஃபாக்கியத்தின் மிம்மா யதஹய்யரூன் வலஹ்மி தைரின் மிம்மா யஷ்தஹூன். முதல்ல அவர்கள் விரும்புகின்ற பழ வர்க்கங்களை முதல்ல சொல்வார்கள். அடுத்தாதான் லஹம் இறைச்சிகள் மாம்சங்கள் என்னங்கிறத அடுத்தது அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சொர்க்கவாசிகளை உலகத்தில் அவர்கள் பட்ட கஷ்டங்கள், சிரமங்கள், அவர்கள் கொண்ட ஆசை, அல்லாஹ் மீதுள்ள பாசம், அவர்களுக்கெல்லாம் கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த மகத்தான ஏற்பாடை அங்கே சொர்க்கத்திலே செய்து வைத்திருக்கிறார். எனவே அந்த சொர்க்க வாக்கியங்கள் எல்லாம் முதல் முதல் அனுபவிக்கக்கூடிய அந்த பல வர்க்கங்களை நிச்சயமாக அல்லாஹ் நல்லடியார்களுக்கு கொடுப்பான் என்பதில் எந்த சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட சொர்க்க பல வர்க்கங்களை ருசிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் தந்தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.